ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம வீட்டு பிளானுங்க. வீட்டு பிளானுக்கு படிக்கட்டு நம்ம ஓனாக நம்ம டிசைன் பண்ணிக்கிட்டேங்க. நம்ம ஓனாக வந்து நாமளே போட்டுக்கிட்டோம். டிராயிங் வந்து நானே போட்டுக்கிட்டேன், நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் வீடு கட்டிடுவாங்க. எந்த இடத்துல நமக்கு சொதப்புவாங்கன்னு பார்த்தோமா, இந்த படிக்கட்டில் தான் சொதப்பி வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டிங்களா, நம்ம படிக்கட்டு ஏறுற இடம் பார்த்தோமா 6 இன்ச்சு தான் இருக்கணும். ஒரு படிக்கட்டுக்கு படிக்கட்டு இன்னொரு படிக்கட்டு வந்து 5.5 இல்லை 6, அதுக்கு மேலே போனால் வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஏறி போக முடியாது. எப்படின்னா இப்போ நடக்கலாம், ஒரு டில் ஒரு 45 இயர்ஸ் வரைக்கும் போகலாம். அந்தாண்ட 50 வருஷத்துக்கு அப்புறமேலாம் நம்ம ஏன் மேலே போகிறதையும் மறந்துடுவோங்க. படிக்கட்டு ஹைட்டு வந்து முடிஞ்ச அளவு கம்மியாக வச்சுருங்க. 5 to 6, 6 தான், 6க்கு மேலே வைக்கக்கூடாதுங்க. 6 இன்ச்சுக்கு மேலே கண்டிப்பாக படிக்கட்டு வைக்காதீங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால டிராயிங் நானே போட்டுக்கிட்டேங்க. 6 இன்ச்சு வச்சு தான் நம்ம டிராயிங் போட்டிருக்கிறோம். நம்மளோட வீடு அளவு பார்த்தோமா 10.75க்கு 7.75 தான் நமக்கு ஸ்டேர் கேஸோட அளவு இருக்குது. அதாவது வடக்கிருந்து ஏறி நம்ம தெற்க போகிறோம். தெற்கு பக்கம் இருந்து வலது பக்கம் திரும்பி நம்ம மேற்கு பக்கம் போகிறோம். மேற்கிலேருந்து மறுபடியும் வலது பக்கம் திரும்பி நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போயிடுறோங்க. அதாவது வடக்கு பக்கம் போகிறோங்க. இதுதான் நம்மளோட ஸ்டேர் கேஸோட பிளானுங்க. இது மாதிரி தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேங்க. பட் மேஸ்திரி வந்து இதை வந்து நம்ம ஒத்துக்க மாட்டேன்ட்டார். எப்படின்னா முட்டடிக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நான் டிராயிங் போட்டு தரேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டடிங்கன்னு சொல்லிட்டேங்க. அப்புறம் டிராயிங் போட்டு கொடுத்தேங்க. டிராயிங்க்காக முட்டடிச்சு காங்கிரீட் ஊற்றியாச்சுங்க. அதாவது படிக்கட்டு எல்லாமே நமக்கு ஒத்தப்படையில் வரணும். நமக்கு மொத்தம் 21 படிக்கட்டு வந்துச்சுங்க. இது பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு லேண்டிங் வந்து 11 படிக்கட்டு, அப்புறம் வந்து 14 படிக்கட்டு ரெண்டாவது லேண்டிங்கு, அப்புறம் வந்து 21வது படிக்கட்டு மொட்டை மாடியில் வைக்கிற மாதிரிங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வைக்கிற மாதிரி. இதுதான் நம்மளோட பிளானுங்க. இதுக்காக நம்ம டிராயிங் போட்டுட்டேன். அந்த டிராயிங் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்களா, இது வந்து எலிவேஷன், அதாவது சைட்லேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னா, கீழே ஃபஸ்ட்டு படிங்களா, அங்கேருந்து 11வது படி வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுங்க. அதாவது 11 படிக்கட்டுங்க. லாவத்தில் ஆரம்பித்தா லாவத்துலேயும் முடியும். 11வது படிக்கட்டு லேண்டிங்கில் வைக்கிறோம். அடுத்தது பார்த்தோமா ஃபஸ்ட் லேண்டிங்லேருந்து ரெண்டாவது லேண்டிங் போகிறோம். 11லேருந்து 14வது இடத்துல காலை வைக்கிறோம். 14வது இடத்துல காலை வைக்கிறது ரெண்டாவது லேண்டிங், அதாவது ஃபஸ்ட் லேண்டிங்லேருந்து ரெண்டாவது லேண்டிங்கு. அதுக்கப்புறமேலு 14லேருந்து நம்ம வந்து மூணாவது லேண்டிங் போகிறது, அதாவது மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறது. 14லேருந்து 21ல் முடிக்கிறேங்க. 21ல் முடிக்கும் போது நமக்கு லாபத்தில் முடியுங்க. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம டிராயிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டோட ட்ராயிங். அதாவது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் லேண்டிங் போகிறோம் இல்லைங்களா, அதனோட ட்ராயிங் இது. இது பார்த்தோமா 6 இன்ச்சு ஹைட்டு, 9 இன்ச்சு கால் வைக்கிற இடங்க. அதாவது
ரைசர் வந்து 6 இன்ச்சுங்க, ரன்னர் வந்து கால் வைக்கிற இடம் 9 இன்ச்சுங்க.
இது அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டோட அளவு. அடுத்தது இந்த ரெண்டாவது ஃப்ளைட்டு பார்த்தோமா, இதுவுமே வந்து கிழக்கிருந்து மேற்கு போகிறோங்க. அதாவது 11லேருந்து 14வதுக்கு போகிறோம். இதுவுமே 6 இன்ச்சு ஹைட்டு, 9 இன்ச்சு கால் வைக்கிற இடங்க, ரன்னருங்க. இதுக்கு வித்து பார்த்தோமா எல்லாம் 3 அடிங்க. நம்மளோட ஸ்டேர் கேஸ் வந்து எல்லாமே 3 அடிங்க. இது வந்து 7.75 அடிங்க. அதாவது இந்த வித்து 7.75, லென்த்து வந்து 10.75. இதுதான் நம்மளோட அளவு. இது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு பக்கம் நம்ம போகிறோம். அடுத்தது பார்த்தோமா இங்கே நம்ம சவுத்தில் இருந்து நார்த் பக்கம் போகணும் இல்லைங்களா, அதனோட டிராயிங் தான் இது. அதனோட லேண்டிங் தான் இதுங்க. 5.4 வந்து லேண்டிங்கே வருது. அதிலிருந்து நம்ம 6, இதில் ரன்னர் பார்த்தோமா 9 இன்ச்சும், ரைசர் வந்து 6 இன்ச்சும். இது வந்து டிப்பிக்கல் எல்லாத்துக்குமே இதே தான் நம்ம வச்சுருக்கிறோம். இதில் 1 இன்ச்சு கூட முன்ன பின்ன வராதுங்க. இந்த லேண்டிங் ரெண்டாவது லேண்டிங் இருக்கு இல்லைங்களா, 5.5 அடி, கிட்டத்தட்ட 5.5 அடி வந்து லேண்டிங்கு. ஒரு 5 ஸ்டெப் நல்லா நடந்து போயிட்டு அங்கேருந்து நம்ம படிக்கட்டு ஸ்டெப் ஏற மாதிரிங்க. அதாவது கால் வலி வராமல் இருக்கிறதுக்காக இது வச்சது. இதோட ஹைட்டு பார்த்தோமா ஃபஸ்ட்டு லேண்டிங் வந்து 5.2, 5 அடியும் 2 இன்ச்சுங்க ஃபஸ்ட்டு லேண்டிங்கு. ரெண்டாவது லேண்டிங் வந்து 6.8 இன்ச்சுங்க. ஃபஸ்ட்டு லேண்டிங் இடத்துல ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது லேண்டிங் இருக்கிற இடத்துல நான் வந்து வாஷ்ரூமாக யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதாவது 3 அடிக்கு 7 அடியை நான் வாஷ்ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது 5.2க்கு இதுவும் ஒரு அப்படி ஃபுல்லாகவே கீழே வந்து ஏதோ ஒன்று வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டோர் ரூமில் ஏதோ ஒன்று நம்ம ஜிம் ஐட்டம்ஸு சம் ஐட்டம்ஸ் எதுவும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம ஸ்டோர் ரூமே யூஸ் பண்ணிட்டேங்க. சென்டரில் வந்து நமக்கு 1.5 அடி கேப் இருக்குதுங்க. அதாவது 2 லேண்டிங்க்கும் 3 3 அடியை பிரிச்சுட்டா அந்த சென்டரில் வர்றது கேப் வந்து 1.75 அடி இருக்குது. நம்ம ஒரு ஆள் போயிட்டு வர மாதிரி இருக்குதுங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஸ்டேர் கேஸோட டிசைனு, இதுதான் டிராயிங்கு. இதை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த டிராயிங்கோட பிடிஎஃப்பை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அதை வச்சு நீங்கள் வீட்டுக்கு ஸ்டேர் கேஸ் நீங்கள் கட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கட்டு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த ஸ்டெப்புக்கு வந்து எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கிட்டோன்னா செங்கல் வைக்காமல் காங்கிரீட்டாக போட்டுக்கிட்டேங்க. அதாவது 4 இன்ச்சு வந்து ஃபுல்லாகவே ஸ்லாபாக வரும். அடியில் வர லேண்டிங் எல்லாமே 4 இன்ச்சு. அதுக்கு மேலே வருது இல்லைங்களா அந்த படிக்கட்டு, இது வந்து எல்லாமே இந்த 6க்கு 9 இன்ச்சு வருது எல்லாமே காங்கிரீட்டாக போட்டுக்கிட்டேங்க. ஸோ கல் வந்து நிறையா சேதாரம் ஆகும். அதனால இது மொத்தமே நம்ம வாங்கினது 3 மூட்டை சிமெண்ட் தான் ஆச்சு. 3 மூட்டை கூட ஆகலை, 2 2.5 மூட்டை தான் ஆச்சு. ஸோ இதை வந்து நம்ம காங்கிரீட் 3/4 இன்ச்சு காங்கிரீட் போட்டு நம்ம போட்டுக்கிட்டோம். 3/4 ஜல்லி காங்கிரீட் போட்டு போட்டுட்டோம். அடுத்ததாக முட்டு எப்படி அடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ஸ்டேர் கேஸுக்கு. Thank you.